பார்த்தீங்களாம்மா இந்த தலைமுறை வந்து எப்படி இருக்கிறாங்க, செல்லெல்லாம் விளையாடிக்கின்னு. ம்
நான் எதுவும் பண்ணலப்பா.
இவர் கேம் விளையாடிங்கிறாரு, இவர் இவரும் கேமு. நீ நீ பார்த்தீங்களா ஜெயிச்சிட்டாரு.
ஏய்,
என்னப்பா பண்ண ஜீவன், என்ன பண்ண ஜெயிச்சிட்டியா? நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறீங்க? ஃபோ ஃபோன் பார்க்குறீங்க. அவ்வளோ அவ்வளோ இது யூடியூப்.
யூடியூப்.
ஆ காட்டுங்க, என்ன பார்க்குறீங்க? பார்த்தீங்களா இவங்க ரெண்டு பேரும் யூடியூப் பார்த்துங்க. டேய் சிரிச்சவாயா, இங்கே பாருங்க, மூஞ்ச காட்டுறேன்.
நான் கேம் விளையாடுங்க, ஜெயிச்சுட்டு கேம் விளையாடுங்க.
அப்படியே காட்டுங்க, என்ன கேம் இல்லைன்னுங்கிறீங்க காட்டுங்க.
பால் விட்டு கேம்
செல்லு காட்டுங்க, செல்லு காட்டுறா.
ஜெயிச்சுட்டு.
ஜெயிச்சுட்டு தான் காட்டுறியா?
ஆமா,
நீங்கள் என்னப்பா விளையாடிக்கிறீங்க? Free fire.
Free fire இல்ல, கார் கேம். எனக்கு
அவங்களுக்காக உங்களை பெற்றவங்கெல்லாம் இங்கே வந்து சமைச்சுன்னுக்குறாங்க பாருங்க. பாவம் எப்படி சமைச்சுன்னுக்குறாங்க. இங்கே பாருங்க, வீட்டில் கிச்சன்லாம் கூட்டி பெருக்கி. அம்மா மூஞ்ச காட்டுமா. நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டுங்கிறீங்க, உங்கள் பிள்ளைங்க அங்கே செல்லு பார்த்துட்டு இருக்கு. அங்கே பாரு. ஆ உங்கள் அண்ணன் தான் அங்கே ஜெயிச்சிட்டேன்னு கையை தூக்குறான், நீங்கள் பாயின்னு கையை தூக்குறீங்க.